ஆண்டவரும் பரிசுத்தருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஆமென். மத்தேயு ஆறு முப்பத்தி மூணுல ஆண்டவருடைய வார்த்தை இப்படியாகிலும் சொல்கிறது, முதலாவது என்னுடைய ராஜ்யத்தையும் என்னுடைய நீதியும் தேடுங்கள் என்று சொல்லி, அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி நம்முடைய வார்த்தை, ஆண்டோடைய தேவனுடைய வார்த்தை நமக்கு சொல்லியிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ தேவைகள் இருக்குது. அனுதினமும் நமக்கு எத்தனையோ தேவைகள் இருக்குது. சாப்பாடு, உடை, இருப்பிடம், எத்தனையோ தேவைகள் இருக்குது. அதை எல்லாத்தையுமே ஆண்டவர் நிறைவேற்றுவதற்கு, அதை கொடுப்பதற்கும் பிரியமாக இருக்கிறார். ஆண்டவர் இன்னைக்கு என்ன சொல்கிறார் சொன்னால், என்னுடைய ராஜ்யத்தையும் என்னுடைய நீதியும் தேடுங்கள் சொல்கிறார். Praise the Lord. இந்த உலகத்தில் வாழ்வதற்கு அநேக தேவைகள் இருக்குது, நிச்சயம் உண்மைதான். ஆனால் அவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் கொடுக்கறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறார். நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். தினமும் ஜெபம் பண்ணுங்க, பைபில் படிங்க, ஆண்டோடைய வார்த்தையை படிங்க, ஆண்டோடைய வார்த்தையை தியானிங்க. அவரை முழு உள்ளத்தோடு, முழு ஆன்மாவோடு, முழு பலத்தோடு அவர் தேடுங்க. ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்ல, என்னை தேடினால் நீங்கள் கண்டடைவீர்கள் என்று சொல்லி. முதலாவது அவரை தேடுவோம், அவருடைய நீதிக்குரிய காரியங்களை குறித்து சிந்திப்போம். ஆண்டவர் என்ன சொல்ல விரும்புகிறாருன்னு சொன்னால், நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்முடைய திருச்சபையிலையும் ஆண்டவர் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும்னு சொல்கிறார். மகிமைப்படுத்தணும், அவர் நாமத்தை முழுவதுமாக மகிமைப்படுத்தி அவரை ஆராதிக்கணும். அவருடைய ராஜ்யத்தை, வல்லமையை இங்கே நம்ம ஸ்தாபித்திருக்கிறார். நம்ம அதை மகிமைப்படுத்தணும்னு விரும்புகிறார். சாத்தானுடைய ஆளுகை, சாத்தானுடைய எல்லா எதிர்ப்புகள் எல்லாத்தையும் முறியடிக்கும்படியாய், முறியடித்து ஆண்டவரோட ராஜ்யத்தை மகிமைப்படுத்தும்படியாய், அவர் நாமத்தை முழுவதுமாய் உயர்த்தப்படும்படியாய், அவருடைய பிள்ளைங்க உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அவர் நீதியை நிறைவேற்றணும், நம்ம அவருடைய நீதியை நிறைவேற்றணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். இப்படிப்பட்ட காரியங்களுக்கு தான் இந்த வசனத்தை ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அனுதினமும் நம்மளுக்கு தேவைகள் ஆயிரம் இருக்கலாம். அந்த தேவைகளெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் முதலாவது ஆண்டவர் என்ன சொல்றாரு சொன்னால், என்னை தேடுங்க. என்னை தேடினீங்கன்னு சொன்னால் நீங்கள் நினைக்கிறதையும் கொடுப்பேன், நீங்கள் நினைக்காத காரியங்களும் உங்களுக்கு செய்வேன்னு ஆண்டவர் நம்மளுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். நான் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்குறேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். கவலைப்படாதீர்கள், ஆண்டவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுக்க முடியும். ஷாலோம்.